வாக்குப்பதிவில் ஆண்களை மிஞ்சும் பெண்கள். அனைத்து தேர்தல்களிலும் ஓட்டு போட்ட மூத்த வாக்காளர். திக்விஜய் சிங்கை எதிர்த்து களமிறங்கும் பெண் சாமியார். இன்னும் பல்வேறு விறுவிறுப்பான செய்திகளுடன் இன்றைய செய்தி தொகுப்பை பார்க்கலாம். வணக்கம். இந்திய விமானப்படைக்கு மேலும் வலிமை சேர்க்கும் வகையில் சினு கனரக ஹெலிகாப்டர்கள் இன்று இணைக்கப்பட்டுள்ளன. கடந்த பாராளுமன்ற தேர்தலை காட்டிலும் தற்போது வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதை அடுத்து அழியாத மை பாட்டில்கள் வாங்குவதற்கு தலைமை தேர்தல் ஆணையம் ரூபாய் 33 கோடி செலவு செய்துள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் ஆண்களை விட பெண்களின் வாக்குப்பதிவு அதிகரிக்கும் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திக்விஜய் சிங்கை எதிர்த்து தங்கள் கட்சியின் சார்பில் பெண் சாமியாரான சாத்வி பிரக்யாவை களமிறக்க பாரதிய ஜனதா ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்தியில் மோடி மீண்டும் ஆட்சி அமைப்பார் என்று ராணுவ மந்திரி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இந்த தேர்தலில் மோடியை தோற்கடியுங்கள், இல்லையேல் அவர்தான் நிரந்தர பிரதமராக இருப்பார் என்று டெல்லி முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். மாண்டியா பாராளுமன்ற தொகுதியில் என்னை தோற்கடிக்க சதி நடக்கிறது என்று நிகில் குமாரசாமி கூறியுள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா 22 தொகுதிகளில் வெற்றி பெற்றால் கர்நாடகத்தில் கூட்டணி ஆட்சி கவிழும் என்று Yeddyurappa கூறியுள்ளார். Congress நிறைந்த பாரதம் உருவாகும் நேரம் வந்துவிட்டது என்று பிரதமர் மோடியை தாக்கி ட்விட்டர் பக்கத்தில் பாரதிய ஜனதா எம்பியான நடிகர் சத்ருஹன் சின்ஹா கருத்து தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தை சேர்ந்த 102 வயது நிரம்பிய மூத்த வாக்காளர்கள் ஷியாம் சரண் நேகி இந்தியாவில் முதன் முதலாக தேர்தல் தொடங்கிய 1951ஆம் ஆண்டிலிருந்து அனைத்து தேர்தலிலும் தவறாது வாக்களித்துள்ளார். நடிகை நயன்தாரா குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்காக நடிகர் RadhaRaviக்கு திமுக தலைவர் MKStalin கண்டனம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ராகுல் பிரதமராகவும் MKStalin முதல்வராகவும் ஆவார்கள் என கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். தேமுதிக சார்பில் தனியாக தேர்தல் அறிக்கை வெளியிடப்படாது என்று தேமுதிக பொருளாளரும் விஜயகாந்த் மனைவியுமான பிரேமலதா தெரிவித்துள்ளார். ப. சிதம்பரம் எனது வளர்ச்சியை தடுத்துவிட்டார் என்று Congress மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் எம்பியுமான சுதர்சன நாச்சியப்பன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது டிரம்பின் பிரச்சாரத்திற்கு ரஷ்யா உதவி செய்யவில்லை என்று சிறப்பு விசாரணை அதிகாரி தாக்கல் செய்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் பரவலாக ஆலங்கட்டி மழை பெய்தது. சாலையில் கிடந்த ஐஸ் கட்டிகளால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. IPL தொடக்க ஆட்டத்தில் 3 விக்கெட் வீழ்த்தி ஆட்ட நாயகன் விருது பெற்ற Chennai Super Kings bowler Harbhajan Singh தமிழனின் அன்பாலும் ஆசியாலும் கண்கலங்கினேன் என்று உருக்கமாக கூறியுள்ளார்.
IPL cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வீரரான சுரேஷ் ரெய்னா 5000 ரன்களை கடந்த முதல் வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். தங்கம் விலை இன்று சவரனுக்கு 56 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 3075 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 24,600 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை ஒரு கிராம் 41 ரூபாய் 40 காசுகளாக விற்பனையாகிறது. பெட்ரோல் விலையில் இன்று எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் 75 ரூபாய் 67 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் டீசல் விலை நேற்றைய விலையிலிருந்து 11 காசுகள் குறைந்து லிட்டருக்கு 70 ரூபாய் 26 காசுகளாக உள்ளது. மேலும் செய்திகளை தொடர்ந்து கொள்ள Maalaimalar இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.